பாவையின் ரகசியம் அத்தியாயம் பதினெட்டு. அஞ்சனா கூற கேட்ட வசந்திற்கு தன்னவள் துடித்த துடிப்பினை நினைக்கும் போதே விழிநீர் முத்தாக வழிந்தோட அப்படியே மடிந்தான். ஆனந்தி கதறவே அஞ்சனாவின் மனமோ உக்கிரமாக பழிவாங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தது. அவளை அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். என் ஆனந்திய சதைச்ச அவன் எல்லாம் உயிரோடு இருக்கவே கூடாது. சீற்றமோடு அதிர குரல் கொடுக்க, அவனுக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்குது, அப்பாவோட பவர் இருக்கு, முதல்ல இது ரெண்டையும் அவன் கிட்ட இருந்து புடுங்கணும். டூர் போன இடத்துல என் கிட்ட அவனோட வேலையை காட்ட முயற்சி பண்ணியிருக்கான்ல. நல்ல வேளை நந்தன் என்னை காப்பாத்திட்டாரு. இந்த வீடியோவை ஆதாரமா வச்சு நம்மளால எதுவும் பண்ண முடியாது. வேற ஏதாவது ரெடி பண்ணணும். எங்க என்ன பண்ணணும் அஞ்சனா சொல்லு, உடனே பண்ணலாம். வெறியோடு அவனோ கூற, அந்த ஹோட்டலுக்கு போய் விசாரிச்சாதான் நமக்கு ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கு என்கவே அப்போதே இருவரும் சேர்ந்து அச்சார் தந்தையின் சொந்த ஹோட்டலுக்கு சென்றனர். அங்கே வரவேற்பில் இருந்த பணியாளர்களிடம் தங்கள் இருவருக்கும் சேர்ந்து ஒரு அறை வேணும் என கேட்க அவர்கள் இருவரையும் நிமிர்ந்து கண்டாள் அந்த பெண். எங்ககிட்ட பிரைவேட் ரூம்ஸ் இருக்கு சார், வேணுமா என்கவே வசந்தும் சரி என்றான். பின் அறை எடுத்து அங்கிருந்த பணியாளர்களை தான் முதலில் தேடினர். யார் தங்கள் சொன்னால் பணத்திற்காக செய்வார்கள் என்ற நினைப்போடு ஆட்களை தேட கிடைத்தது ஒருவன். இவர்களுக்கு அவன் டீ சர்வ் பண்ண அவனுக்கு பண பிரச்சனையால் பலமுறை அழைப்பு வரவே சமாளித்து கஸ்டமரை கவனித்து வந்தான். அவன் வேலை முடிந்து செல்லும் போது காரினை அவனின் முன்னே சென்று நிறுத்தவே பதறினான். நீ இந்த ஹோட்டல்ல தானே வேலை பார்க்குற? ஆமா. கார்ல ஏறு, முக்கியமான விஷயம் உன்கிட்ட பேசணும், எவ்வளோ பணம் வேணாலும் தரோம் என்க பயந்து கொண்டே ஏறினான். தனிமையான ஒரு இடத்தில் காரினை நிறுத்தியவர்கள், அந்த ஹோட்டல்ல ஏதாவது இல்லீகல் நடக்குதா சொல்லு மிரட்டலாய் வசந்த் கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லையே, நீங்க யாரு, எதுக்கு என்ன பிடிச்சு வச்சு கேக்குறீங்க என்றவனோ அவனோ பயம் கொள்ள ஆரம்பித்தான். அதை உணர்ந்த அஞ்சனா ஒரு கட்டு பணத்தை எடுத்து அவனின் முன்னே நீட்டிவிட்டு, உங்களை இதுல நாங்க இன்வால்வ் பண்ணவே மாட்டோம், என்ன நடக்கும்னு சொல்லிட்டா இந்த பணத்தை நீங்க எடுத்துட்டு போகலாம். நாங்க போலீஸோ ஆபீசரோ இல்ல, உங்க முதலாளி பையன் அந்த குமரன் என் அக்காவை நாசம் பண்ணி கொன்னுட்டான், அதுக்காகத்தான் கேட்குறோம், ப்ளீஸ் எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க என்று கெஞ்சுதலாய் கேட்க, பணத்தை கண்டு ஒருபுறம் ஆசை இருந்தாலும் அவர்கள் சொல்வதையும் முழுதாக ஏற்க முடிந்தது. ஏனென்றால் அப்படி குணம் கொண்டவன் தானே தங்களின் முதலாளி மகன். நான் சொல்றேன், ஆனா நான் சொன்னேன்னு மட்டும் வெளியில தெரியாம பாத்துக்கோங்க. பிரைவேட் ரூம்ஸ் இருக்கு அந்த ஹோட்டல்ல, அங்க சில பொண்ணுங்க எப்பவுமே நிரந்தரமா இருப்பாங்க. கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்தாங்களா இல்ல பிரியப்பட்டு வந்தாங்களான்னு தெரியாது, அவங்கள வச்சு விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போக குமரன் சாருமே அடிக்கடி ஏதாவது கரெக்ட் பண்ணி வெளியில இருந்து பொண்ணுங்களை கூட்டிட்டு வருவாரு. அப்படியா? அப்போ என்னைக்காவது இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காரா என்று ரேஷ்மியின் புகைப்படத்தை காட்ட, இப்போ இந்த பொண்ணு கூட தான் வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை வந்துருவாரு.
அப்போ இந்த பொண்ணை பார்த்துருக்கீங்களா என்றவாறு தன் அக்காவின் புகைப்படத்தை எடுத்து காட்டவே சட்டென மின்னல் வெட்ட விழிகளோ அதிர்ந்தது. இந்த பொண்ணா? ஆமா, என்னாச்சு சொல்லுங்க. ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் இந்த பொண்ணை ரெண்டு மணி போல மயக்கத்துல வச்சு கூட்டிட்டு வந்தாரு. எப்பவுமே அவரோட ரூமுக்குள்ள போயிட்டாரு. அன்னைக்கு நான் நைட் ஷிஃப்ட் தான் வேலை பார்த்தேன். காலங்காத்தால ஒரு போலீஸ்காரன் வந்தான். எங்க சாரும் அந்த போலீஸும் சேர்ந்து அந்த பொண்ணை மறுபடியும் கார்ல ஏற்றி கூட்டிட்டு போயிட்டாங்க. எங்க அப்போ இந்த பொண்ணு எப்படி இருந்தது? நெத்தியில அடிபட்டு இருந்துச்சு. அப்பவும் மயக்கத்துல தான் இருந்தது. உங்க ஹோட்டலுக்குள்ள யார் வந்து போனாலும் சிசிடிவி இருக்கும்ல? ஆமா இருக்கும் என்க அவனிடம் அந்த பணத்தை கொடுத்து அனுப்பிவிட்டு காரினை எடுத்தனர். அக்காவுக்கு என்ன நடந்தது ஆதாரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல ஆஃபீஸ்ல இருந்து தான் வரணும். நிச்சயம் பார்க்கிங் ஏரியால இருந்து தான் அக்காவை கடத்திருக்க வாய்ப்பு இருக்கு. அக்காவோட ஸ்கூட்டி என்னாச்சு என்று இப்போதுதான் அந்த நினைப்பே வந்து கேட்க, நீங்க யாரும் வாங்கல அப்படின்னா அது போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கும். நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது பார்த்தேன், சூசைட் பண்ண இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தது தான் சொன்னாங்க. மயக்கத்தில் இருக்கிறவ எப்படி ஓட்டுவா? இவங்க தான் அவளை தண்ணியில தள்ளி விட்டுருக்கணும். இந்த ஹோட்டலில் நடக்கிற விஷயத்த போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த போலீஸ்காரங்கிட்ட தானே போகணும். ரெண்டு பேரும் கூட்டுக்களவாணியில இருக்கும்போது எப்படி கேஸ் எடுப்பான்? கமிஷனர்கிட்டயே நேராகவே இந்த நியூஸை போக வைக்கணும் என்க. நான் பார்த்துக்கிறேன் என கூறிய வசந்த் மறுநாள் காலையிலே அதற்கான ஏற்பாட்டினை செய்தான். பின்தான் அந்த ஹோட்டலுக்கு சென்று ரைடு நடத்தி செய்திகளில் வந்து குமரன் கைது செய்து அழைத்துச் சென்றனர். இதுவரை நடந்ததை நினைத்த அஞ்சனா நாளை முதல் நாள் வேலையாக தான் சென்று என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தாள். இதற்கிடையில் நந்தனின் காதலை அவளால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. மறுநாள் அலுவலகம் செல்ல அங்கே சிசிடிவியை கண்காணிக்க என்று தனியாக ஒரு அறை இருந்தது. அதில் காவலாளி ஒருவரும் கண்காணிப்பதற்கு ஒருவர் என்று இரண்டு பேர் இருந்தனர். காவலாளியோ பார்க்கிங் ஏதோ பிரச்சனை என்று சென்றுவிட அந்த அறை வாசலில் நின்றவளோ ஹாய் என்றவாறு உள்ளே நுழைய, யாருமா நீ, எங்கம்மா வேலை பார்க்குற, என்ன விஷயம், தான் யார், எந்த இடத்தில் வேலை பார்க்கிறேன் என்று தன்னை பற்றி கூறி, எனக்கு ஒரு உதவி வேணும் என்றாள். சொல்லுமா. என்னோட கோல்டு செயின் ஒன்று பார்க்கிங்கில் மிஸ் ஆயிடுச்சு. நான் முழுக்க தேடி பார்த்துட்டா கிடைக்கவே இல்லை. யாரோ எடுத்துட்டாங்கன்னு தோணுது. கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி யாருன்னு கண்டுபிடிச்சி சொல்றீங்களா? எப்படிம்மா உறுதியாக பார்க்கிங் ஏரியால தான் தொலைஞ்சதுன்னு சொல்கிறேன்? கேபின்ல இருந்து எழுந்து வரும்போது இருந்தது, அதை நினச்சிதான் சொல்கிறேன் சார் என்றவாறு சிறிது பணத்தை எடுத்து அவரின் டேபிளில் மீது வைக்க, அவ்வளோ முக்கியமான செயினா? எப்படியும் அதில் பத்தாயிரத்துக்கு மேல் பணம் இருக்கும் என்பதை அறிந்தே அவ கேட்க, ஆமா, என் அப்பா எனக்காக வாங்கி கொடுத்தது. அவர் தான் உயிரோட இல்லை, இப்போ அவர் எனக்கு வாங்கி கொடுத்ததும் இல்லை என்று கண்ணீர் வருவது போல் விழிகளை கலங்க வைத்து வேதனையோடு கூறினாள். சரிம்மா, எப்ப தொலைஞ்சு போனது? ரெண்டு வாரமாச்சு என்கவே. இப்போ வந்து சொல்ற? எப்படி தேடணும்னு தெரியல, அதுக்கப்புறம் தான் உங்க ஞாபகமே வந்தது என்றதும், ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலிருந்து எல்லாம் மொத்த ஃபைல் ஒன்று இருக்கு, அதில் சேவ் பண்ணிடுவேன் என்றவாறு அந்த ஃபைலை எடுக்க பார்த்தவாறு இருந்தாள். எப்படி இவரை திசை திருப்புவது நினைத்து கொண்டிருக்க அருகில் இருந்த ஒரு வயரினை அவருக்கு தெரியாத ஆட்டிவிடவே விட்டு விட்டு வருவது போல் இருந்தது. என்னாச்சு சார்? உன் நேரமோ என்னமோமா, சரியா ஒர்க் ஆகலை. நான் நெட்வொர்க் டீம் தான், நான் வேணா என்னன்னு பார்க்கட்டா என்க அவரும் சரி என்று எழுந்து கொண்டார். பின் அதனை சரிப்படுத்த, எந்த நேரம் எப்போன்னு நீயே இதுல பாருமா என்றவாறு அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்துவிட சிறிது நேரம் பிளே செய்து அதனை பார்ப்பது போல் சைகை செய்தாள். கடவுளே, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணு, இவர் வெளியில போக வைக்க ஏதாவது பண்ணு மனதில் வேண்டிக் கொண்டே சரியாக அக்கா எந்த நாள் இறந்தாள் என்பதை பார்த்து விட்டாள். அருகில் இருந்தவருக்கும் அழைப்பு வந்துவிடவே அவரோ, நீ பாருமா, நான் பேசிட்டு வந்துடுறேன் என கூறி எழுந்து செல்ல கடவுளுக்கு நன்றி கூறிவிட்டு இதுதான் நேரம் என நினைத்து அதனை பிளே செய்தாள். அக்கா வேலைக்கு வந்ததை பார்த்தவளோ பின் எப்போது சென்றாள் என்பதை ஓடவிட்டு வீடியோவாக பார்க்க ஒரு மணி நேரம் போல் அவள் வருவது தெரிந்தது. தன் ஸ்கூட்டி அருகே வரும்போது அவளின் முன்னே ஒரு கார் வந்து நிற்க அடுத்த நொடி அந்த கார் அவளோடு சேர்ந்து அந்த இடத்திலிருந்து மறைந்தது. பின்னோடு வந்த ஹெல்மெட் போட்ட ஒருவன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு செல்வதை பார்த்தவளோ அப்படியே அதனை தன் கைபேசியில் ஏற்றிக்கொண்டாள். என்னம்மா இவ்வளோ நேரம்? என்னால் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. சரி இருக்கட்டும், thank you sir என்றவளோ அறையை விட்டு வெளியே வந்து விட்டாள். மதிய நேரம் போல் நந்தன் அவளின் முன்னே வந்து நிற்க, என்னாச்சு, are you okay? ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி இருக்கு என்க. எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கு நெற்றியை பிடித்து கொண்டு கூறவே, இருங்க நான் சூடா டீ எடுத்துட்டு வரேன் என்றவனோ அவள் மறுக்கும் முன்னே சென்று டீயோடு சேர்ந்து மாத்திரையும் எடுத்துக்கொண்டு சிறிது நேரத்தில் வந்தான். அதனை அவளிடம் கொடுக்க, எனக்கு இதெல்லாம் ஏன் பண்றீங்க நீங்க? தயக்கமாய் வாங்கி கொண்டு கேட்க, இதனால என்ன, எனக்கு நீ என்னோட காதலி, உனக்கு நான் ஃப்ரெண்டு நினைச்சுக்கோ என்க லேசான குறுநகை பூத்தாள். அன்னைக்கு நம்ம அந்த ஹோட்டலுக்கு போனோமே, அப்ப பார்த்தது தான் நேற்று அந்த நியூஸ்ல வந்திருக்கு.
எனும்போதே, ஆமா உங்க வேலை என்னாச்சு, மெயில் எதுவும் போட்டிங்களா? எங்க மேலிடத்துக்கு சொல்லிட்டேன், அவங்க இன்னும் பெண்டிங்ல தான் வச்சிருக்காங்க என்றதும் தானும் மெயில் போடுவதாக கூறினாள். பின் சிறிது நேரம் இருந்து பேசியவனோ வேலை நேரம் வந்துவிட்டதால் கிளம்பிவிட இந்த சில நேரங்களில் புத்துணர்ச்சி வந்ததை போன்று உணர்ந்தாள். ஹாஸ்டலுக்கு வந்ததுமே வசந்திடம் அதனை அனுப்பி பேசவே அவனோ தீயாய் எரிந்து கொண்டுதான் இருந்தான். என்ன ஆனாலும் பரவாயில்லை, நேராக சென்று குமரனை கொன்றுவிடும் நோக்கத்தில்தான் இருந்தான். இப்போ மட்டும் இதே மாதிரி அந்த ஹோட்டல்ல இருந்து வீடியோ ஃபுட்டேஜ் கிடைச்சானா நம்ம நிரூபிச்சிடலாம் என்க அதனை தான் பார்த்து கொள்வதாக கூறினான். ஹோட்டலில் வேலை பார்க்கும் அவனிடமே சென்று இன்னும் சிறிது பணத்தை கொடுத்து வாய் வார்த்தையாக சொன்னது வீடியோவாக வேணுமென்றான். சார், இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா என்னை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் குமரன் சாரே அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு காரணமே நான் தானே உங்க மூலமா தெரிய வந்தது. நான் சொல்ல போய் தான் நீங்க இப்படி பண்ணுனீங்க. ஆமா, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ சொல்லி தரேன், எனக்கு எப்படியாவது கிடைச்சாகணும், அப்பதான் ஒரேடியா ஜெயிலுக்கு அனுப்ப முடியும் என்க. அஞ்சு லட்சம் வேணும் என்றதும் சரி என்று அந்த பணத்தினை கொடுக்க அடுத்த இரு நாட்களில் அந்த ஃபுட்டேஜ் இருவரின் கரங்களில் கிடைத்தது. ஆனால் அதில் நந்தனின் அண்ணன் இல்லாத போக அந்த போலீஸ்காரன் இதுல இல்ல என்க. ரூம்ல இருந்து வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தாங்க. கீழே வந்ததும் அவர் வேகமா முன்னாடி போயிட்டாரு, அதனாலதான் இதுல அது வரல. ஓ சரி ஓகே என்றவனோ அதே இரவில் அஞ்சனாவிற்கு அனுப்பினான். இப்ப ஜெயில இருந்து அந்த குமரன் வக்கீல் மூலமா வெளியில வந்திருக்கான். அவனை செவ்வாய்க்கிழமை கோர்ட்ல சரண்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு கேஸ் நடக்கும்போது இந்த ஆதாரத்தையும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த ஸ்டெப்பும் எடுக்காதையும் சொல்ல போறேன் என்று அஞ்சனாவிடம் காட்ட அவளோ தானும் வருவேன் என்று கூறினாள். வேண்டாம், இதுல நீ தலையிடாம இருக்கிற மாதிரி இருந்துக்கோ. சப்போஸ் எனக்கு ஏதாவது ஆனாலும் நீ தண்டனை வாங்கி தர இருக்கணும் என்கவே சரி என்றாள். நாட்கள் கடந்து அந்த நாளும் வர புதிதாக வந்த ஹச்சாரிடம் நந்தன் தவறில்லை என்பதை உறுதிப்படுத்தி காட்டியதால் நந்தனுக்கு வேலை நிரந்தரமானது. Thanks Anjana, உன்னாலதான் இதெல்லாம் நடந்தது. இல்லைன்னு வையேன் இந்த நேரம் நான் வீட்டில் இருந்திருக்கணும் என்க. It's okay Nandan, தப்பு உங்க மேல இல்லை, எல்லாமே அந்த ஹச்ஆர் பண்ண தப்பு தான், எனக்கு தெரியும். அன்னைக்கு அந்த இடத்துக்கு கூட அவன்தான் என்னை கூட்டிட்டு போயிருக்கணும் என்கவே அவனுக்குமே அந்த சந்தேகம் தானே இருந்தது, அதையும் கூறினான். எப்படியோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு இப்போ பிரச்சனை தீர்ந்தது என்று நந்தன் புன்னகைத்து சென்றுவிட தனக்கு இன்னும் எதுவே முடியவில்லையே கைபேசியை பார்த்தவாறு நின்றிருந்தாள். நீதிமன்றத்தில் எப்போது குமரன் விசாரணை வரும் என்று வசந்த் காத்திருக்க இங்கே அவனின் பதிலுக்காக அஞ்சனா காத்திருந்தாள். நன்றி.